கேபிள் கனெக்ஷன் இனி தேவையில்லை. இன்டர்நெட் மூலம் லைவ் டிவி பார்க்கும் ஐபிடிவி மேஜிக். ஐபிடிவி என்பது இன்டர்நெட் புரோட்டோகால் டெலிவிஷன் என்பதன் சுருக்கமாகும். வழக்கமாக சேட்டலைட் கேபிள் இணைப்புக்கு பதிலாக இன்டர்நெட் இணைப்பு வழியாக டிவி நிகழ்ச்சிகளை வழங்குகிறது. லைவ் சேனல்கள் மற்றும் ஆன் டிமாண்ட் வீடியோக்களை உள்ளடக்கியது. இந்த முறை அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. இதனால் பல சாதனங்களில் தடையற்ற ஸ்ட்ரீமிங் வசதியும் பிரபலமான ஸ்ட்ரீமிங் சேவைகளைப் போல தேவைக்கேற்ப நிகழ்ச்சிகளை பார்க்கும் வாய்ப்பும் இது வழங்குகிறது. பாரம்பரியமான முறையில் ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் அல்லது சேட்டலைட் டிஷ் வழியாக சிக்னலை அனுப்புவதற்கு பதிலாக ஐபிடிவியானது வீடியோ நிகழ்ச்சிகளை டேட்டா பேக்கெட்ஸ் இன்டர்நெட் இணைப்பு வழியாக அனுப்புகிறது. இந்த டேட்டா ஸ்மார்ட் டிவி அல்லது வேறு இன்டர்நெட் இணைப்பு சாதனத்தால் பெறப்பட்டு நீங்கள் பார்க்கும் டிவி நிகழ்ச்சிகளாக மாற்றப்படுகின்றன. ஆன் டிமாண்ட் வியூவிங் நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பாகும் குறிப்பிட்ட நேரத்திற்கு காத்திருக்காமல் நீங்கள் விரும்பும் நேரத்தில் பார்க்க பெரிய அளவிலான நிகழ்ச்சிகளை தொகுத்து இதில் வழங்கியுள்ளது. மேலும் உயர்தர ஸ்ட்ரீமிங் இன்டர்நெட் அடிப்படையிலான தொழில்நுட்பம் என்பதால் ஐபிடிவி அல்லது HD மற்றும் 4K HDR தரத்தில் நிகழ்ச்சிகளை எளிதாக ஸ்ட்ரீம் செய்ய உதவுகிறது. பல சாதனங்களில் இணைக்கும் தன்மை ஸ்மார்ட் டிவிகள், கணினிகள் மற்றும் பிற ஸ்ட்ரீமிங் சாதனங்கள் என பல்வேறு சாதனங்களில் உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். இது வழக்கமான கேபிள் இணைப்புகளுக்கு சிறந்த மற்றும் செலவு குறைந்த மாற்றாக கருதப்படுகிறது. இது பல சேவைகளை ஒருங்கிணைத்து அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. ஐபிடிவி தொழில்நுட்பம் பார்வையாளரின் அனுபவத்தை மேம்படுத்த விருப்பங்களை வழங்கவும் முடியும்.